மதுரை கிழக்கு தொகுதியினுடைய சார்பில் நம்முடைய சத்திரப்பட்டியில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் கழகத் தலைவருமான நம்முடைய தளபதியார் அவர்களுடைய 70வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா நடத்துவதற்கான ஏற்பாடு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வருகின்ற 30ஆம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சில அமைச்சர் பெருமக்களும் இதில் கலந்து கொண்டு துவக்கி வைக்க இருக்கிறார்கள். சத்திரப்பட்டி என்பது கிழக்கு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் உதயமான காலம் தொட்டு ஒரு பாரம்பரியமான கிராமம். இந்த கிராமத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவு பூங்கா என்ற கிளைக்கழக சார்பிலே இங்கே அமைக்கப்பட்டிருந்த அந்த மன்றத்தை திறந்து வைத்தும்
66.
1966ஆம் ஆண்டு இந்த பகுதியிலேயே இயக்கத்திற்காக அரும்பாடுபட்ட மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அப்பா கோபாலகிருஷ்ணன் அவர்கள், அதை போல் ஐயா குருசாமி ஐயா அவர்கள், முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சின்னாஞ்செட்டியார் அவர்கள், அதை போல் இபி அவர்கள்
எல்லாம் பற்றிட்டாங்க.
போன்ற கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் இதை ஆரம்பித்து ஒரு இயக்கத்திற்கே ஒரு முன்னோடி கிராமமாக விளங்கியது தான் இந்த சத்திரப்பட்டி. சத்திரப்பட்டியிலே தொடர்ந்து ஒரு 30-40 ஆண்டு காலத்திற்கு முன்னதாக இருந்து
பொங்கல் விழா.
பொங்கல் விழாவை தொட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலே இந்த ஜல்லிக்கட்டு எப்போதும் நடைபெற்று வரும். அதை தொடர்ந்து இந்த ஆண்டு தலைவருடைய பிறந்த நாளுக்காக எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பாக இந்த ஜல்லிக்கட்டு ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இதுவரை தமிழகத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக அமையும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு காளைகள் கலந்து கொள்ளுது, எவ்வளவு வீரர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க?
காளைகளை பொறுத்தளவில் அதிகமாக இந்த கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய காளைகளுக்கு முக்கியத்துவம் தந்து ஏறத்தாழ ஒரு 1000 காளைகள் வரைக்கும்
1200.
இதில் கலந்து கொள்ளும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போல் தமிழ்நாடுகளில் இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களை எல்லாம் இந்த ஜல்லிக்கட்டிலே கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறோம். அது வருகிற போது இந்த ஜல்லிக்கட்டிலே தகுதியுள்ள மாடுபிடி வீரர்கள் கலந்து கொள்வார்கள். பரிசு பொருளை பொறுத்தளவில் எல்லா ஜல்லிக்கட்டையும் விட இது மாடுகளுக்கும் ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கும் சரி, மாடுபிடி வீரர்களுக்கும் சரி தரமான பரிசு பொருட்கள் வழங்கப்படும்.
தலைவர் அல்லது சிறப்பு அழைப்பாளர்கள் யார் யார் வர?
அது
உதயநிதி
இல்லை சார், தொண்டர்கள் வந்து முதலமைச்சர் வருவாரான்னு எதிர்பார்க்குறாங்க சார்.
அதிகம் இல்லை, அதிகபட்சம் பரிசுகள் என்ன மாதிரி அதிக பரிசுகளை விவரிச்சு சொல்லுங்க. என்னென்ன பரிசு
இல்லை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கிறீங்களா?
என்னென்ன மாதிரி பரிசுகள்? என்ன அதை மட்டும் சொல்லுங்க. அது மட்டும் பரிசுகள் என்னென்ன?
அது
பரிசு பொருட்களை பொறுத்தளவில் 1 கிராம் தலைவர் அவர்களுடைய படமும் நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய படம் பொறித்த 1 கிராம் உள்ள தங்க நாணயங்களும், அதை போல சைக்கிள், சில சிறந்த மாடுகளுக்கு அல்லது பிடி வீரர்களுக்கு வண்ண தொலைக்காட்சி, இது மூன்றும் வழங்கப்படும்.
கார் ரெண்டு காளைக்கு.
அதை போல சிறந்த மாடுபிடி வீரர் முதல் பரிசாக ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு புல்லட்டும், மூன்றாவது பரிசாக ஒரு ஹீரோ ஹோண்டாவும், அதை போல் சிறந்த மாடுகளுக்கும் முதல் பரிசு ஒரு காரும், இரண்டாவது பரிசு ஒரு புல்லட்டும், மூன்றாவது பரிசு ஒரு பைக்கும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது மாதிரியான எந்த ஒரு ஜல்லிக்கட்டிலும் இல்லை, எல்லோருக்கும் தரமாக இந்த பரிசு பொருளை இன்றைக்கு கிழக்கு தொகுதியினுடைய சார்பில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பல்வேறு கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள். இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் கோபாலகிருஷ்ணனை தொட்டு அவருடைய புதல்வர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதி அவர்களுடைய பெயரில் இந்த அனுமதியை பெற்றிருக்கிறோம். அவரும் இங்கே வந்திருக்கிறார். அதே போல் இங்கே ஒன்றிய கவுன்சிலர்
ம் பிரேம்
பிரேமா, அப்புறம் கிரி, அதுபோல் ஒன்றியத்தினுடைய தலைவர் வீரராகவன், அது மாதிரி நம்ம நேரு பாண்டியன், அதே போல் கோபி, இன்னும் பல்வேறு கிராமத்தில் இருக்கக்கூடிய கிரி போன்றவர்கள்லாம் இப்போது இங்கே இருக்கிறார்கள்.
பிரேம்
எல்லோரும் எல்லா பணிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகைத்துறை நண்பர்கள் எல்லாம் நிச்சயமாக இது ஒரு ஜல்லிக்கட்டு, ஒரு முன்மாதிரியான ஜல்லிக்கட்டாக தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது சிறப்பாக நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த சித்திரை திருவிழால இந்த முறை என்னென்ன மாதிரியான விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறோம் சார்? அது மட்டும் அது முக்கியமாக ஏறும் அப்பதான் தெரியும்.
இது மட்டும்
அதனால் நிச்சயமாக இந்த ஜல்லிக்கட்டை காண்பதற்காக பொதுமக்கள் வந்து அமர்வதற்கான பார்வையாளர்களுக்கு மேடைகளும் அமர்ந்து பார்ப்பதற்கு வசதியாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
திருவிழா கேட்குறீங்க.
எனவே யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்கள் விதித்திருக்கக்கூடிய கட்டுப்பாட்டுகளுக்கு உட்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக அமையும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மருத்துவ பரிசோதனைலாம் எப்போ நடக்கும்? வரவங்க எல்லாத்துக்கும் சார்.
அதெல்லாம் எப்போதும் போல பரிசோதனைகள் எல்லாம் அந்த 2 நாளைக்கு முன்னதாக மருத்துவ பரிசோதனை, கால்நடை பரிசோதனைகள்லாம் எல்லா ஜல்லிக்கட்டிலும் எப்படி நடைபெறுகிறதோ அதை போல் அந்த பரிசோதனையை தகுதியுள்ள காளைகள், தகுதியுள்ள வீரர்களை எல்லாம் 28ஆம் தேதி அல்லது அதற்கான வேலைகளை அந்த அதிகாரிகளோடு கலந்து ஆலோசித்து அது நடைபெறும் என்பதனை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
Right sir, thank you.